இந்த ஆரம்ப எழுத்தோ நிறைவு எழுத்தோ நான் சொல்கிற மாதிரி இருந்ததுன்னு வச்சிங்களேன், ஒரு பிரச்சனைக்குரிய கேரக்டராக பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த எஸ் எழுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இருதலைன்னு சொல்லக்கூடியது. இந்த எழுத்தினுடைய தன்மைக்கேற்ற மாதிரியே அவங்களுடைய மனோ அமைப்பும் இருக்கும். ரெண்டு விதமான தன்மைகளையும் ஒரே நேரத்தில் கொண்டு இருக்கிறதுனால ஒரு முரண்பட்ட தன்மை உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஏழ்மை நிலையில் ரொம்ப பேர் இருக்க மாட்டாங்க, நல்ல நிலைமையில தான் இருப்பாங்க. நல்ல லக்ஸுரி லைஃப்பையும் அனுபவிப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையிலேயே எல்லாத்தையும் வந்து அனுபவிக்கணும்னு நினச்சிக்கிட்டு நம்ம சிக்கல்களை ஏற்படுத்திக்குவாங்க. நிறைய பேருக்கு தானம் பண்ணும்போது இவங்களுடைய தோஷங்கள் குறைஞ்சு அது யோகமாக பெருகும். அதை வந்து நீங்கள் கவனமாக வந்து ஒரு மிடில் ஸ்டேஜில் கொண்டு அதாவது நியூட்ரலைஸ் பண்ணி நடுநிலையாக பேலன்ஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் ஏற்படும். வணக்கம், வாழ்க வளமுடன். நான் பாலசுப்ரமணியன், ஏகே பாலசுப்ரமணியன், கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய பேருக்கு இப்போது எழுத்துக்கள் சம்மந்தப்பட்டது தான் நிறையா வருது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ராசி நட்சத்திரம் என்னென்னு தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. நட்சத்திரம் என்னென்ன சொல்லுவாங்க, ராசி என்னென்ன சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. குரு பயிற்சி என்னென்னு தெரியும், சனி பயிற்சி என்னென்னு தெரியும், ராகுகேது பயிற்சிகள் எல்லாம் தெரியும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்மள்கிட்ட இருக்கிறது எல்லோரும் இந்த பர்த்டே கொண்டாடுறதுனால பர்த்டே கொண்டாடுறதுனால நம்ம பர்த்டே தெரிஞ்சு வச்சுருக்கோம். பர்த்டே தான் ரொம்ப முக்கியத்துவமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த பர்த்டே சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதே போல் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பேர், இது ரெண்டு டீட்டெயில்ஸு, இந்த ரெண்டு டேட்டா தான் இப்போ இப்போக்குள்ள நடை தலைமுறையினருக்கு தெரியுது. இந்த தலைமுறையினருக்கு தெரியுது என்னென்னா அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் தெரியும், அவங்க பேர் தெரியும். ஸோ இதற்குண்டான பலன்கள் என்ன பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. இந்த விஷயங்கள் நீங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு லெட்டர்ஸுக்கும் ஒரு வித்தியாசமான குணங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஆங்கில எழுத்துக்கள் வந்து இருபத்தி ஆறு எழுத்துக்கள் இருக்குது. இந்த ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் நீங்கள் பார்க்கும்போது இந்த எழுத்துக்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தன்மைகள் இருக்குது. இதை நம்ம வந்து மனசில் நினச்சிக்கணும். முக்கியத்துவம் நிறையா இருக்குது. இந்த ஸ்டார்டிங் லெட்டர்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு பேரினுடைய ஸ்டார்டிங் லெட்ரு. இப்போ அப்பாவோட எழுத்துங்கிறது தலையெழுத்து, அது வந்து ஸ்டார்டிங் லெட்ரு இனிஷியலாக வரக்கூடியது. இப்போ நம்ம சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம பேரினுடைய ஆரம்ப எழுத்து. இந்த ஆரம்ப எழுத்தோ நிறைவு எழுத்தோ நான் சொல்கிற மாதிரி இருந்ததுன்னு வச்சிங்களேன். உதாரணத்துக்கு இந்த பேரினுடைய ஆரம்ப எழுத்து ஒரு எஸ்ஸில் ஆரம்பிக்குது, அதே மாதிரி எஸ்ஸில் நிறைவடையுது. ஸோ இந்த மாதிரியாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு அவங்களுடைய முக்கியமான ஒரு தன்மைகள் என்னென்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த எஸ் எழுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அந்த தன்மை பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு தலை இருக்கும். அதுக்கு இந்த ரெண்டு தலைங்கிறது போது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் மேலே இருக்கும், இன்னொரு பக்கம் இரு தலைன்னு சொல்லக்கூடியது. இந்த எழுத்தினுடைய தன்மைக்கேற்ற மாதிரியே அவங்களுடைய மனோ அமைப்பும் இருக்கும். இது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா மோட்டிவேஷன் கேரக்டர்ஸ். இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அடுத்தவங்கள மோட்டிவேட் பண்ணுவாங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லி அடுத்தவங்கள முன்னேற்றணும்னு சொல்லிட்டு அடுத்தவங்கள மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது ஒரு சமயம் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா மோட்டிவேஷன் ஓவர் மோட்டிவேஷன் ஆகிடும். கேட்குறவங்களுக்கு இது என்னடா ஓவர் மோட்டிவேஷன் பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா ஒரு டிஸ்டர்பன்ஸான ஒரு ஃபீலிங் ஏற்படுத்திடும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஒரு கேரக்டர்ஸ் இருக்கிறதுனால ஓவர் மோட்டிவேஷன் பண்ணுறதுனால இவங்களை வந்து ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய கேரக்டராக பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படியே இல்லைனாலும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா இன்ட்ரோவர்ட்டாக மாறி உள்ளுக்குள்ளேயே இவங்களை வந்து மோட்டிவேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இவங்களே மோட்டிவேஷன் செல்ஃப் மோட்டிவேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தீவிரமான குணாதிசயங்களை இவங்களே கிரியேட் பண்ணிடுவாங்க. இவங்களை பார்த்தோன்னே இவர் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு பண விஷயத்துலேயோ கருமி அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர், இல்லை வேறு ஒரு விஷயத்துல ஏதாவது ஒரு மார்க் பண்ணுற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு தன்மைகளை இந்த எஸ் எழுத்து ஏற்படுத்திடும். ஸோ அந்த மோட்டிவேஷன்னு நம்ம வரும்போது பிரத்தியாருக்கு சொல்கிறதா இருந்தாலும் சரி, தனக்கே ஏற்படுத்திக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு லிமிட்டை நம்ம வந்து அதில் ஃபாலோ பண்ணணும். இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த எஸ்ஸுங்கிற எழுத்து ஒரு முரண்பட்ட எழுத்துன்னு நம்ம சொல்லுவோம். எப்படின்னு கேட்டிங்கனாக்க ரெண்டு விதமான தன்மைகளையும் ஒரே நேரத்தில் கொண்டு இருக்கிறதுனால ஒரு முரண்பட்ட தன்மை உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த முரண்பட்ட தன்மை என்னங்க வருது அப்படின்னு பார்த்துட்டு அந்த இடத்துல ரொம்ப குறிப்பாக இருக்கணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அடுத்தவங்களுக்கு வழிகாட்டுதல் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அங்கே ஒரு முரண்பாட்டையும் வந்துடும். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஓவராக போயிடுறதுனால. இதனால் அந்த இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா திருமண விஷயங்கள், திருமண விஷயங்களில் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமணம்ங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரியே ஆகிறது இல்லை. நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு லேட் மேரேஜு அல்லது மேரேஜ் ஆனதுக்கு பிறகு ஒரு பிரிவினை, மேரேஜ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் ஈடுபாடு பண்ணி அதில் நிறைய பேர் இப்போ வந்து ஒரு பெரிய கோர்ட்டு பிரச்சனைகள்லாம் ஏற்படுறது பார்த்திங்கன்னா அந்த எஸ் எழுத்துக்காரங்களாக தான் இருப்பாங்க. இந்த எஸ் எழுத்துக்காரங்க இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து எல்லா எழுத்துக்குமே வந்து பாசிட்டிவ் சைடு நெகட்டிவ் சைடு ரெண்டு இருக்குது. இப்போ பாசிட்டிவ் சைடெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் செல்வ நிலை, அதாவது செல்வ நிலைன்னு நம்ம சொல்லும்போது பண விஷயத்தில் இவங்களுக்கு ரொம்ப சிக்கனமான பேர் வழியாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து நிறைய பணமும் சேரும். இவங்களுக்கு நிறைய பணம் சேர்றதுனால இவங்களுக்கு வந்து செல்வ நிலையில் எந்த மாற்றமும் இருக்காது. ஒரு ஏழ்மை நிலையில் ரொம்ப பேர் இருக்க மாட்டாங்க, நல்ல நிலைமையில தான் இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் செல்வ நிலை லக்ஸுரி லைஃபு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல லக்ஸுரி லைஃப்பையும் அனுபவிப்பாங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு வந்து அவங்க வந்து அதை வந்து ஒரு ஒரு உதவிகரமாக பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவங்களுக்கு ஒரு தானம் மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும். அவங்க அது மாதிரி பண்ணுறதில்ல. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா தானம் பண்ண முடியாமல் தன்னுடைய வாழ்க்கையிலேயே எல்லாத்தையும் வந்து அனுபவிக்கணும்னு நினச்சிக்கிட்டு நம்ம சிக்கல்களை ஏற்படுத்திக்குவாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது இவங்க வந்து நிறைய பேருக்கு தானம் பண்ணும்போது இவங்களுடைய தோஷங்கள் குறைஞ்சி அது யோகமாக பெருகும். கொஞ்சம் தானம் பண்ணணும். தானம்னா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எல்லோரும் தானம்னா அன்னதானம் பண்ணுங்கள். அன்னதானம் வந்து ரொம்ப சிறப்பான தானம். அன்னதானம் பண்ணுறது உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தை விட அன்னதானங்கிறது ரொம்ப சிறப்பு. போதும் போதும்னு சொல்லக்கூடிய தானம் அன்னதானம் மட்டும்தான். ஸோ அந்த மாதிரியான அன்னதானம் பண்ணிட்டு வரதில் ஒரு கவனத்தை செலுத்துங்க. அதே போல் வந்து வியாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தோல் நோய் பிரச்சனைகள், தோல் நோய் பிரச்சனைகள் கண்டிப்பாக இவங்களுக்கு தோல் நோய் சம்மந்தப்பட்டது, குரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இஎன்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உடம்புல வந்து இது கண்டிப்பாக வரக்கூடிய சூழல் உண்டு. ஸோ இந்த மாதிரியான இருக்கும்போது அதற்குண்டான வழிமுறை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னாக்க ஆதிசங்கரர் வந்து அந்த நெல்லிக்காயை வச்சு தான் கனகதாரா ஸ்தோத்திரம்னு ஒன்று பாடி கனகதாரா மழையாக இப்போ தங்கம் வந்து மழையாக பெஞ்சது. இந்த மழையாக பெய்யக்கூடிய அளவுக்கு சக்தி உடையது இந்த நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் வந்து பெரிய நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க. பெரிய நெல்லிக்காய் எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்க, நீங்கள் வத்தலாவோ ரெகுலராகவே வந்து ஒரு ஜூஸ் மாதிரி அடித்து ஒரு நீரில் வந்து கொஞ்சோண்டு ஒரு மிளகு மாதிரி சேர்த்துக்கிட்டு அது மாதிரி ரெகுலராக வந்து சளி பிடிக்காத, இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க எதை சொன்னாலும் சளி பிடிக்குதுன்னுறாங்க. ஸோ அது மாதிரி ஒரு சூழல் வராமல் அதை யூஸ் பண்ணக்கூடியது தகுந்த முறையில் ஒரு ஜூஸ் மாதிரி அடித்து இந்த அதாவது இந்த ஆம்லாவை சேர்த்துக்கிறது இவங்களுக்கு உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு யோக பலத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி உடலில் ஏற்படக்கூடிய அந்த தோல் நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் நீக்கக்கூடியது. ஸோ இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு உடம்புல வந்து காயங்கள் ஏற்படக்கூடிய சூழல், அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆப்ரேஷன் மாதிரியோ அல்லது ஒரு காயங்கள் ஏற்படக்கூடிய எதிரிகள் மூலமாக ஒரு காயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழலும் கண்டிப்பாக உண்டு. ஸோ அந்த காயங்களை வந்து அந்த ஏற்படும் போது அந்த குறையை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கும் இந்த ஒரு வழிகாட்டுதல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெல்லிக்காய், இது வந்து ஒரு நிவர்த்திக்கு மார்க்கமாக இவங்களுக்கு நல்லபடியாக வேலை செய்யும். இவங்களுக்கு செல்வத்தை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் நான் வந்து நிறைய செல்வங்கள் வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. சேவிங்ஸும் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த சேவிங்ஸை வந்து நீங்கள் நல்ல முறையில் அடுத்த தலைமுறையினருக்கு போகுமா அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய தானத்தை பொறுத்தது. அந்த தானமும் நீங்கள் வந்து சைம சைமல்டேனியஸாக சேவிங்ஸு தானம் ரெண்டுமே வந்து டொனேஷன் ரெண்டுமே வந்து ஒரு பேலன்ஸ்டு லெவலில் இருந்ததுன்னா மட்டும்தான் இந்த எஸ்ஸுங்கிற எழுத்துக்காரங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள், வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான லக்ஸுரியான லைஃப் தான். பட் மனசு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு, மனசில் நிம்மதியே இல்லை அப்படின்னா அந்த லக்ஸுரிக்கு அர்த்தமே இல்லை. ஸோ அந்த லக்ஸுரியை அனுபவிக்கும் போது கொஞ்சம் தானத்தையும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு செஞ்சிங்கன்னா தான் உங்கள் லைஃப்பில் எல்லாமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் ஓவராக வந்து மோட்டிவேஷனை அடுத்தவங்களை வலியுறுத்துறது, உள்புறமாக போகிறது, அது மாதிரியெல்லாம் போகும்போது என்னென்னா டயபெட்டிஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படும். பிபி, ப்ளட் ப்ரெஷர், டயபெட்டிஸ் எல்லாம் இப்போ ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகளும் ஏற்படும். அதனால் எதையுமே வந்து பேலன்ஸ்டாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரீமாக போகவே போகாதீங்க. அந்த எழுத்துக்கள் வந்து அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் தன்மைக்கு தான் உங்களை கொண்டு செல்ல முயற்சி பண்ணிகிட்டே இருக்கும். எப்போவுமே ஒரு பேலன்ஸ்டு லெவலில் இருந்துக்கிட்டு வந்துட்டிங்கனாக்க உங்களுக்கு லைஃப் நல்லாயிருக்கும். சுகர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஓவர் மோட்டிவேஷனுங்கிற மாதிரி எந்த புலன்கள், அது புலன்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது போகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமெண்ட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு, தள்ளிட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த எஸ் எழுத்துக்கு நிறையவே இருக்குது. ஸோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லாத்துலேயுமே வந்து ஞாபகம் வச்சுங்க, ஒரு பேலன்ஸ் லெவலில் இருந்தீங்கன்னாக்க உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். அந்த பேலன்ஸ் வந்து தவறக்கூடிய சூழல் தான் உங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த புறமாக அந்த புறமான நீங்கள் உங்களுக்கு மனசில் வந்து எக்ஸ்ட்ரீமெண்ட்ஸை தான் விரும்புவீங்க. அடுத்தவங்களை பற்றி நல்லதாக சொல்லுவீங்க, இல்லாட்டி அடுத்தவங்களை பற்றி ஒரு தவறாக சொல்லுவீங்க, ஏதோ ஒன்று நடக்கும். ஸோ தீவிரமான ஒரு தன்மைகளை எங்கேயுமே காமிக்கக்கூடாது, குணங்கள்லையும் காமிக்கக்கூடாது, பேச்சுக்களில் காமிக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் வந்து உங்களை வந்து மற்றவங்க பார்க்கும்போது இது ஒரு வந்து இப்படி தான் அப்படின்னு ஒரு முத்திரைக்கடை ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய அளவில் தான் உங்களுடைய குணநலன்கள் இருக்கும். அதை வந்து நீங்கள் கவனமாக வந்து ஒரு மிடில் ஸ்டேஜில் கொண்டு, அதாவது நியூட்ரலைஸ் பண்ணி நடுநிலையாக பேலன்ஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் ஏற்படும். செல்வ நிலையை பொறுத்த வரைக்கும் எந்த கவலையும் இல்லை, உங்களுக்கு நல்லாவே இருக்கும். பட் அந்த செல்வ நிலையை ஏற்படுத்தும் போது ஒரு லக்ஸுரியை நீங்கள் மட்டுமே அனுபவிக்காமல் தானங்களை பண்ணுவதும் மிக சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும்.